மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இந்த முறையும் நிருபர்கள் கேள்விக்கு வந்து தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வந்து கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே வந்து வைகை செல்வன் அவர்கள் தான் மறுத்திருக்காங்க. கூட்டணி ஆட்சியை வந்து ஒருபோதும் இங்கே தமிழக மக்கள் ரசிக்க மாட்டாங்க, அதனால் வந்து இதை வந்து கண்டிப்பாக எடப்பாடி தலைமையிலான ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து அமித்ஷா வந்து இதை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு, கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான்ட்டு. ஆனால் எடப்பாடியோ மேல்மட்ட மட்டத்தில் உள்ளவங்க யாரும் இதை வந்து தடாலடியாக வந்து இல்லை இப்படிலாம் கிடையாது, இன்னொரு தடவை இதை நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிக்கிற வகையிலையோ, இல்லை நாங்கள் தான் முதலமைச்சர், எங்கள் ஆட்சியெல்லாம் யாருக்கும் பங்கு கிடையாதுங்கிற ஒரு செய்தியை வந்து உறுதிப்படுத்துகிற நிலையிலோ இவங்க இல்லைங்கிறதான் உண்மையாக இருக்குது. அதனால தான் அவங்க திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. அதை விட இரண்டு கட்சிகளுமான தொண்டர்களுக்கு மிக குழப்பம் அதிகமாக இருக்குது. அதை அவங்க முதல்ல தெளிவுபடுத்தணும். ஆட்சியில் வந்து அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு வர்ற உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து கூட்டணியை சேர்ந்து ஆட்சி நடத்தலாமா, இல்லை தனி பெரும்பான்மை இருந்தால் அவங்களே ஆட்சி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் உங்கள் கூட்டணியே வந்து ஒரு இறுதி செய்ய முடியாமல் இருக்குது.